Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு அருமையான காலை வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அருமையான டேஸ்ட்டில் கடாய் பிரியாணி ஜம்முன்னு ரெடி பண்ண போகிறோம். நம்மள நிறைய பேருக்கு வீட்டில் பிரியாணி செய்யும்போது எல்லாமே அந்த ஒரு சரியான முறையில் செஞ்சாலும் கடைசிய ஃபினிஷிங்கில் அந்த டேஸ்ட் மட்டும் நமக்கு வரவே வராது. அப்படி அந்த டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு சிம்பிளாக அதே நேரத்தில் ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் பிரியாணி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ இந்த பிரியாணி செய்கிறதுக்கு அடுப்பில் இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கிறோம். இந்த தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது பிரியாணியோட டேஸ்ட் இன்னும் நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடான உடனே ஒரு 6 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு அன்னாசிப்பூ, 3 ஏலக்காய், சின்னதாக 2 பிரியாணி இலை, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிருவோம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிருவோம். இப்போது இந்த இடத்துல இது எல்லாத்தையும் சேர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் மொத்தமாக ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் கரம் மசாலா சேர்த்து கூட பண்ணலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே லேசாக பொரிய விடுவோம். நல்லா பொரிஞ்ச உடனே அடுத்ததாக நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். இந்த வெங்காயத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கிறோம். வெங்காயத்தையும் தாளிப்பில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம சேர்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி நொர நொறையாக வரும். அடுத்ததாக இது கூட ஒரு 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறோம், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம சேர்த்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயிலேயும். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கி கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் ஆச்சு. நல்லா இந்த அளவுக்கு ஒரு ப்ரௌனாக வந்த உடனே அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இது ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் வதக்கிக்கலாம். அடுத்ததாக மல்லி இலை ஒரு 5 விரல் அளவுக்கு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே புதினா இலை சேர்க்க போகிறோம். புதினா இலை மல்லி இலையை விட 2 மடங்கு அதிகமாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த புதினாவையும் மல்லியையும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். புதினா இந்த இடத்துல சேர்த்து நமக்கு வதக்கும் போது பிரியாணியோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கிடைக்கும் நமக்கு. புதினா சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்ட உடனே ஒரே ஒரு பெரிய தக்காளி எடுத்து பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு அடுத்ததாக நம்ம இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பட்டாணி ஊற வச்சுருக்கிறோம். அந்த ஊற வச்ச பட்டாணியை நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம். உங்களுக்கு பச்சை பட்டாணி கிடச்சிச்சின்னா இதே அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். அடுத்ததாக பீன்ஸ் ஒரு 50 கிராம், உருளைக்கிழங்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கேரட் சேர்க்க போகிறோம். கேரட்டு ஒரு 50 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அதையும் நல்லா பொடுசாக வெட்டிட்டு கழுவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான காய்கறி ஒரு 3-4 தான் சேர்த்துருக்குறோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்த்துக்கோங்க. காய்கறிகளை சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போ இந்த காய்கறி வதங்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே இதுக்கு தேவையான காரம் வந்து மிளகாய் பொடி ஒரு 3/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிடுவோம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சீரகப்பொடி சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலா பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக தயிர் சேர்க்க போகிறோம். தயிரோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 50 ml மட்டும் இருக்கும். ஓரளவுக்கு புளிக்காத தயிராக ஒரு 50 ml மட்டும் இதில் சேர்த்துக்கலாம்.
தயிரை சேர்த்துட்டு அந்த காய்கறிகளோடு சேர்த்து நல்லா இதையும் கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த காய்கறிகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு. இப்போ இந்த இடத்துல பிரியாணி பொடி சேர்க்க போகிறோம். பிரியாணி பொடி இன்றைக்கி ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்கிருவோம். இந்த பிரியாணி பொடி நீங்கள் கடையில் வாங்கினது இல்லை வீட்டில் அரைச்சது எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், எல்லாமே நல்லா தான் இருக்கும். அடுத்ததாக இந்த கடாய் பிரியாணிக்கு தேவையான அரிசியை பார்த்துடலாம். அரிசி நம்ம இன்றைக்கி சீரக சம்பாவில் குருணை அரிசி தான் எடுத்துருக்குறோம். நீங்கள் சீரக சம்பா முழு அரிசி போடணுன்னாலும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைனா இந்த மாதிரி குருணை கூட சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் எடுத்துருக்குறோம். வெயிட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் வெயிட் இருக்கும். இப்போ இந்த அரிசியை எடுத்து நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு நல்லா அந்த ஈரத்தோடு அப்படியே ஊற வச்சுருக்குறோம். ஒரு 1/4 மணி நேரம் இந்த அரிசி நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை இந்த இடத்துல சேர்த்துடலாம். நம்ம இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 5 பேருக்கு குறையாமல் சாப்பிட்ற அளவுக்கு தான் பிரியாணி செஞ்சிட்ருக்குறோம். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணும்போது உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கங்கிறத கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பொருட்களை எல்லாமே கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறோம். இதுக்கு அளவு தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 2 கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி வைக்கணும். அந்த 3 கப்பு தண்ணிக்கு நம்ம 2 கப்பு தண்ணி இப்போ சேர்த்துட்டோம். அதாவது 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இது கூட ஒரே ஒரு கப்பு மட்டும் தேங்காய் பால் சேர்த்துக்கிடுவோம். ஆக மொத்தம் 2 கப்பு தண்ணி, 1 கப்பு தேங்காய் பால், 3 கப்பு சரியாக போச்சு. இந்த அரிசிக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பிரியாணியோட டேஸ்ட்டு நமக்கு சிறப்பாக ஹோட்டல் டேஸ்ட்டில் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேங்காய் பாலும் பிரியாணி பொடியும் உறுதியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தண்ணி எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். நமக்கு அரிசி நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம அரிசி சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 6 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இந்தளவுக்கு கொஞ்சம் தண்ணி வற்றி வந்திருக்கு. நமக்கு இன்னும் கொஞ்சம் வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம வேக விட்டுக்கலாம். அப்பப்போ நம்ம கலந்து விட்டுக்கணும். அதை நல்லா கீழே அடிபிடிக்காத அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ அரிசி சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 9லேருந்து 10 நிமிஷம் ஆச்சு. இந்தளவுக்கு தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இந்தளவுக்கு இருந்தாலே போதுமானது. ஏன்னா நம்ம அடுத்து தம் போடும்போது அந்த இருக்கிற தண்ணியும் நல்லா உறிஞ்சிரும். இப்போ இந்த கரண்டியை வச்சு அதை எல்லாத்தையுமே நல்லா இப்படி சமப்படுத்தி விட்டுடலாம் ஒன்று போல். அடுத்ததாக தம் போட போகிறோம். தம் போடுறதுக்கு நம்ம கேஸ் ஸ்டவ்வில் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி வச்சுட்டு, வீட்டில் ஆகாத தோசைக்கல் யூஸ் பண்ணாதது அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு இந்த பிரியாணி பாத்திரத்தை தூக்கி அப்படியே மேலே வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே அடுப்பு எரிஞ்சிட்ருக்கும் மீடியமில், மேலே தோசைக்கல், தோசைக்கல்லுக்கு மேலே பிரியாணி பாத்திரம், இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போது கடாயை அப்படியே அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு தம் போடலாம். ஆனால் ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு அடிப்பிடிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு பாத்திரமும் ஒன்றும் செய்யாது, கீழேயும் நமக்கு அடிப்பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் பண்ணுறோம். அடுத்ததாக மேலே ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக மல்லித்தழையும் கொஞ்சமாக புதினா இலைகளையும் அப்படியே தூவி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு மேலே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிறோம். நெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல. நெய் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
இதுக்கு மேலே உங்கள் வீட்டில் வாழை இலை இருந்ததுன்னா கூட சின்னதாக கட் பண்ணி இதுக்கு மேலேயே போட்டு விடலாம், இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக தம் வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு தட்டை போட்டு வச்சிடலாம். இதில் தட்டை வச்சுட்டு இதுக்கு மேலே வெயிட்டு வைக்கணும். வெயிட்டுக்கு நம்ம இந்த மாதிரி கல் ஏதாவது இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியோட பாத்திரத்தை வெயிட்டுக்காக மேலே வச்சுக்கலாம். வெயிட் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த உள்ளே இருக்கிற தம் எல்லாமே வெளியில் வராமல் இருக்கணும் அந்த தட்டை விட்டு. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வெயிட்டு எதுனாலும் நம்ம வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம தம் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்தளவுக்கு இருந்தாலே போதுமானது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வந்து தம்மை பிரிக்க வேண்டாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு திரும்பவும் அப்படியே உள்ளே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம தம்மை ஓப்பன் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற கல்லை எடுத்துகிட்டு தட்டையும் எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக அந்த இருந்த ஈரம் எல்லாமே அரிசி நல்லா உறிஞ்சு வெந்திருக்கும். இந்த அரிசி வேகிறது பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணியிலேயே வந்து ஓப்பனில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வேக வச்சிடுறோம். திரும்ப ஒரு கால்வாசி மட்டும் அந்த இருக்கிற தம்முலேயே வந்து அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி இந்த அரிசி நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். நார்மலாக பிரியாணி வந்து சீரக சம்பா முழு அரிசியில் பண்ணுவோம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சீரக சம்பா அரிசி ரொம்ப அதிக விலைன்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கிற நேரங்களில் இந்த குருணை அரிசியை வச்சு நீங்கள் பண்ணலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்று போல் இருக்கும். அதை விட வீட்டில் இருக்க குழந்தைங்க பார்த்தீங்கன்னா முழு அரிசியில் செய்கிற அந்த பிரியாணியை விட இந்த மாதிரி குருணையில் செய்கிற பிரியாணியை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்றதுக்கும் சரி, இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்றதா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.